ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். காலையிலே எழுந்துச்சி பூஜைக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜை சாமான் மட்டும் ரெடி பண்ணிட்டு பூ மட்டும் போட்டுட்டு சாமி கும்பிடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பத்தரை டு பன்னெண்டு நல்ல நேரம்னு பார்த்ததுனால சரி எனக்கு இந்த பூ மட்டும் போட்டு கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஹெல்ப் பண்ண சொன்னா போட்டு கொடுத்தாங்க. பிரசாதத்துக்கு வந்து பாயசம் தான் பண்ணியிருந்தேன், பால் பாயசம். அப்புறம் தண்ணி ஃபில்ட்ரு, அப்புறம் பைப்பு இதெல்லாம் மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கு சாமி அப்புறமா தாலி கயிறு மாற்றிடலாம், ரொம்ப நாளாக மாற்றாம இருந்துச்சு, அதனால நல்லா இருக்கு இன்றைக்கி மாற்றிடலான்னு சொல்லிட்டு மாற்றிட சொல்லியிருந்தேன். எப்பவுமே அவங்க கையாலேயே கோத்து மாட்டி விட சொல்கிறது. பாப்பா கையில் பூவெல்லாம் பிச்சு கொடுத்து அம்மாவுக்கு தாலி கட்டுறேன் பாப்பா பூ போட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாரு அவங்க அப்பா. அப்புறம் அப்புறம் எனக்கு திரும்ப தாலிலாம் கட்டி முடிச்சாச்சு. பாப்பாவும் பூ போட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் சாமி கிட்ட வச்ச மஞ்சள் கயிறையும் மாற்றி மாற்றி கட்டிட்டு சாமி சூப்பராக கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்போல்லாம் அம்மா வீட்டில் இருக்கும்போது போர் இருக்குமா, அதனால வெளியில தான் வச்சு சாமி கும்பிடுவோம். எல்லாரும் சாமி கும்பிட்டு மாற்றி மாற்றி கயிறுலாம் கட்டிட்டு யார் கையில் நிறையா கயிறு இருக்குன்னு சொல்லி விளாண்டுட்டு ஆற்றுக்கு போனால் யாருனே தெரியாது, அவங்களாம் நம்ம கட்டி விடுவாங்க.
இருப்போம்.
நம்மளும் அவங்களுக்கு கயிறுலாம் கொடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். இங்கே நாங்களே மாற்றி மாற்றி கட்டிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பொம்பளை வேஷம் போட்டிருந்தேன். நம்மளுக்கு வேர்வை தாங்க முடியலன்னு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சமைக்க வந்தாச்சு. பாஸ்மதி ரைஸ் போட்டு காளான் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் குட்டீஸ்க்கு சாப்பாடு விட்டு நாங்களும் சாப்பிட்டோம். நீங்கள் எப்படிலாம் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. See next video, bye.